9.5 ஆண்டு கால மோடி அரசின் வெளியுறவு கொள்கையின் மிகப்பெரிய தோல்விதான் மாலத்தீவுகளோட நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல். ஏன்னா அந்த நாட்டோட சுய மரியாதையை சுரண்டி பார்க்குற, சீண்டி பார்க்குற வேலையை மோடி அரசு செய்ததான் இதற்கு காரணம். இந்த புத்தி இருக்குல்ல, இது அகண்ட பாரதன்ற புத்தி, அதோட விளைவு தான் இது எல்லாமே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
ஆனா ஜெய்சங்கர் வந்து கருத்து சொல்லியிருக்காரு இல்லையா,
அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட கருத்துக்களை பற்றி கவலைப்படாமல் நாங்கள் மக்களோட தான் பேசுகிறோம்.
அந்த மக்களுக்கு புரியும்னு சொல்றாரு.
இல்லை அந்த மக்களுக்கு புரியணும், அந்த மக்களுக்கு புரியுன்றார். எனக்கு உன்னை பிடிக்கல, ஆனால் உன் மக்களோட டைரக்டாக நீ பேசுறது இறையாண்மைக்கு எதிரானது. ஒரு 140 கோடி மக்களின் தலைவர், இந்தியா உலகின் முக்கியமான நாடுகளில் ஒன்று, வளர்ந்து வரும் வல்லரசு, ஒரு குட்டி நாட்டுக்கு எதிராக இப்படி பேசுவது என்பது அருவருக்கத்தக்கது. ஏன்னா நஷ்டம் இந்தியாவுக்கு தான். ஃபஸ்ட்டு வழக்கமாக கடந்த பல ஆண்டுகளாக இந்தியாவுக்கு தான் வருவாங்க. இந்த மாதிரி அவர் ஃபஸ்ட்டு டர்க்கிக்கு போனார், அதுவே ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ். ரெண்டாவது சைனாக்கு போகிறார். சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு எப்படின்னு உங்களுக்கு தெரியும். தான் காலுக்கு கீழே Maldives ஐ உட்கார வைக்கணும்னு நினச்ச மோடி அரசின் மூர்க்கத்தனமான, அடாவடியான, அகம்பாவமான அந்த அணுகுமுறை தான், அராஜகமான அணுகுமுறை தான் இன்றைக்கு அவர்களை சீனா பக்கம் உந்தி தள்ளி இருக்கிறது. இதுதான் உண்மை. சீனாவை நம்பி போனால், அதாவது டெட் டிப்ளமசின்வாங்க சீனாக்கள், கடன் கொடுத்து வலையில் வீழ்த்துவது தான் டெட் டிப்ளமசி. கடன் கொடுத்து நாசம் பண்ணுறது. அப்படி தான் இலங்கையை நாசம் பண்ணாங்க. அந்த மாதிரி Maldives ஐயும் அவங்க லாஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
இந்திய பிரதமர் Narendra Modi ஜனவரி 2, 3 தேதிகளில் லட்சத்தீவுக்கு போயிருந்தார். அங்கே போய் தங்கினார். அங்கே ஒரு கடலில் பயணித்த புகைப்படங்கள் அதெல்லாமே கூட வெளியாகி இருந்துச்சு. அந்த சமயத்தில்தான் மாலத்தீவை சேர்ந்த பொறுப்பில் இருக்கிறவர்கள் சமூக வலைதளத்தில் அதில் விமர்சிக்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் போடுறாங்க. அதை தொடர்ந்து இப்போது அதிபராக இருக்கிற முகமது முய்சு அவர் சீனாவுக்கு போறாரு. சீனாவிலிருந்து வந்த பிறகு அவர் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட், மாலத்தீவில் இருக்கிற இந்திய படையினர் 88 பேரை வந்து நீங்கள் திரும்ப பெறணும் அப்படின்னு அறிவிக்கிறாரு. அதற்கு இந்தியா பெரிய உடனடியாக ஒரு ரியாக்ஷன் இல்லை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மட்டும் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. இது மாலத்தீவுக்கும் சீனாவுக்குமான உறவு கொஞ்சம் அதிகரிக்குது. எப்போதுமே மாலத்தீவில் இருக்கிற அதிபர்கள் இந்தியாவைத்தான் விசிட் பண்ண தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை, இந்தியாவை வெளியேற்றுவோம் அப்படின்ற முழக்கத்தை சொல்லித்தான் இவர் அதிபராகவே ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க?
இந்த விவகாரம் Narendra Modi அரசுக்கு சிறிய அளவிலேனும் ஒரு தலைவலியாக உருவாகி கொண்டிருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Maldives வந்து இந்தியாவுக்கு அருகில் லட்சத்தீவு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய தீவு, ரொம்ப சின்ன நாடு அது வந்து. I think அவங்களுடைய மக்கள் தொகையை வந்து 1 கோடி கீழே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அவ்வளோ கூட இருக்காது, அதற்கு கீழே தான் இருக்கும். ரொம்ப கொலோக்கியலாக சொல்கிறதுனா நம்ம மயிலாப்பூர் சைஸ் தான் அது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட லட்சத்தீப்பும் அதுவும் ஒரே இதுதான். சார்க் நாடுகளில் அதுவும் ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய நாடு Maldives, உங்களுக்கு தெரியும். சின்ன நாடு. இந்த மால்தீவ்ஸோட இந்தியாவுக்கான உறவு என்பது கடந்த சில ஆண்டுகளாக நோஸ் டைவ்னுவாங்க, கீழே நோக்கி போக ஆரம்பிச்சு. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கடந்த 9 ஆண்டுகளில் Narendra Modi அவர்கள் பிரதமரான பிறகு பங்களாதேஷை தவிர மற்ற அத்தனை அண்டை நாடுகளுடனும் இந்தியா பகைத்து கொண்டு முறைத்து கொண்டு இன்று நின்று கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்கும் பொழுது இதற்கு முன்பு எந்த பதமும் செய்யாத ஒரு காரியத்தை செய்தார். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நான் நம்புகிறேன். சார்க் நாடுகளின் தலைவரை தன்னுடைய பதவியேற்பு விழாவுக்கு அழைத்தார். முதன்முறையாக பதவியேற்ற பொழுது 2014, 19 செய்யல, 14 செஞ்சார். யார் யாருன்னா ஸ்ரீலங்காலேருந்து அழைத்தார், பாகிஸ்தான்லேருந்து அழைத்தார், ராஜபக்ஷே வந்தார், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், நவாஸ் ஷெரீஃப் வந்தார், பூட்டான் கிங் வந்தார், நேபாள்லேருந்து வந்தாங்க, பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்க, மால்தீவ்ஸ்லேருந்து வந்தாங்க.
ராஜபக்சே வந்தார்.
I think one more country, இது ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்ததா நினைவு. ஸோ ஒரு சார்க் நாடுகளோட தலைவர்களோட பங்களிப்பு என்பது மோடியின் பதவியேற்பை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக காட்டியது. இதற்கு முன்பு எந்த இந்திய பிரதமரும் செய்யாத ஒரு காரியம். பதவியேற்ற சில நாட்களிலேயே அன்றைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் மறைந்த சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள். அப்போ மோடி அவர்களுடைய ஒரு சிறப்பான ஒரு சொல்லாடல் என்பது வெளியுறவு கொள்கை என்பது ஒரு பெரிய சப்ஜெக்டு. அதில் ஒரு மோடியோட வார்த்தைகளில் நீங்கள் சொல்லணும், அவர் என்ன சொன்னார்? நெய்பர்ஹுட் ஃபஸ்ட், அதாவது சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, நெய்பர்ஹுட் ஃபஸ்ட். நம்ம எங்கேயோ இருக்கக்கூடிய நாடுகளோட இருக்கிறத விட பக்கத்தில் இருக்க பூட்டானோட, நேபாளோட, ஸ்ரீலங்காவோட, மால்தீவ்ஸோட, பாகிஸ்தானோட, பங்களாதேஷோட உறவு மேம்படுத்துறது என்னுடைய முதல் ப்ரையாரிட்டி. அதனால தான் அவருடைய வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சம் என்ன என்று வினாக்கள் எழுப்பப்பட்ட பொழுது அவராகவே கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, ஏன்னா அவர் ப்ரெஸ் மீட் எதுவும் இது வரைக்கும் நடத்தினது கிடையாது. மோடியோட ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் என்னென்னா நெய்பர்ஹுட் ஃபஸ்ட்.
அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுதந்திர இந்திய வரலாறுல ஜவஹர்லால் நேரு காலத்திலேருந்து, அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்திலிருந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலம் வரையிலும் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாவற்றையும் இந்த அளவுக்கு பகைத்து கொண்ட ஒரு பிரதம மந்திரி வேறு எவரும் இல்லை. இன்றைக்கி நமக்கு பாகிஸ்தானோட எப்பயும் இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு தெரியும். ஸ்ரீலங்காவோட இப்போ தான் கொஞ்சம் சுமூகமாக இருக்குது, ஆனாலும் அது நீர் பூத்த நெருப்பாக இருந்துகிட்ருக்கு. நேபாளோட நிறைய சிக்கல் இருக்குது. பூட்டானோட இப்போ ஸ்ரீலங்கா சீனா போட்ட ஒப்பந்தம் எந்த மாதிரியான நிலைமையை உருவாக்கியிருக்குன்னு தெரியும். பங்களாதேஷ் தான் ஒரே ஒரு கண்ட்ரி இந்தியாவுக்கு வந்து ஆதரவாக இருந்துகிட்டு இருக்குது. Maldives ன்ற ஒரு குட்டி கண்ட்ரி நமக்கு எதிராக பேசுகிற அளவுக்கு போனது மோடி அரசின் வெளியுறவு கொள்கையின் மிகப்பெரிய தோல்வி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, 1986ஆம் ஆண்டு அன்னைக்கு இலங்கை போராளி குழுக்களில் ஒரு தோராக இருந்த உமா மகேஸ்வரன் அவருடைய குழுவினர் Maldives ஐ இராணுவ படையெடுப்பு நடத்தி பிடிச்சாங்க. அப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் 2 போர் விமானங்களை அங்கே அனுப்பி அதை அவங்கள காப்பாற்றி அன்றைய Maldives கவர்மெண்ட்டே காப்பாற்றினது, Maldives கவர்மெண்ட்டே காப்பாற்றினது இந்தியா தான். ரொம்ப குட்டியான ஒரு நாடு அது வந்து. அங்கே வந்து 2010 டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலேருந்து 88 இந்திய இராணுவ வீரர்கள் அங்கே இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய 2-3 விமானங்களை பழுது பார்ப்பது, ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய போர் வீரர்களுக்கான மெடிக்கல் ரெக்குயர்மெண்ட்ஸு, இந்திய வீரர்களுக்கான ரெக்குயர்மெண்ட்ஸு, மேலும் சில பணிகளுக்காக அங்கே இருக்காங்க. இது வந்து இந்த 88 வீரர்கள் அங்கே இருப்பது கடந்த 14 ஆண்டுகளாக Maldives இல் ஒரு பிரச்சனையாக கடந்த சில ஆண்டுகளாக உருவெடுத்தது. இன்னொரு நாட்டை சார்ந்த இராணுவ வீரர்கள் நம்முடைய மண்ணில் இருப்பது என்பது நம்முடைய சுதந்திரத்திற்கு அவமானகரமானதுன்னு அந்த குட்டி நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சாரங்கள் முடுக்கிவிடப்பட்டன. அந்த பிரச்சாரங்களுக்கு பின்புலத்தில் சீனா இருக்கிறது, பாகிஸ்தான் இருக்கிறது என்று சொன்னாலும் அது அங்கு எடுபடக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இருந்தது. எப்படி என்றால், எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சுயமரியாதை உள்ள எந்த ஒரு நாடும் இன்னொரு நாட்டின் இராணுவ வீரன் தன்னுடைய நாட்டில் கால் பதிப்பதை, தளம் அமைப்பதை ஒருபோதும் விரும்ப மாட்டான். ஆனால் Maldives உடைய பிரச்சனைகள் பிரத்யேகமானவையாகவும் வித்தியாசமானவையாகவும் இருப்பதால் அது இவ்வளவு நாள் அலோவ் பண்ணப்பட்டது. இப்போ வெற்றி பெற்றிருக்கக்கூடிய முகமது முய்சு அவருடைய பிரச்சார காலம் முழுவதிலும் இந்திய துருப்புகளை நான் வெளியில் அனுப்புவேன், Maldives ஓட இறையாண்மைக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய, அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி தான் அவர் வெற்றி பெற்று வந்தார். வழக்கமாக ஜெயிச்சு வந்த பிறகு Maldives ஓட கடந்த காலங்களில் அதிபர்களாக இருந்தவர்கள் கடந்த பல ஆண்டுகளாகவே முதல்ல இந்தியாவுக்கு தான் வருவாங்க அவங்க ஜெயிச்ச பிறகு. அது ஒரு சடங்காகவே இருந்தது. ஆனால் இவர் முதன் முறையாக போனது துருக்கிக்கு. துருக்கி ஏன் துருக்கியை தேர்ந்த, அது ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, டர்க்கி வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி. அதை விட முக்கியம், டர்க்கி அவர் சூஸ் பண்ணதுக்கு காரணம் மோடிக்கு கோபத்தை உண்டாக்குவதற்காக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, 370 இந்தியா நீக்கினப்ப மிக கடுமையாக அதை எதிர்த்து, மோடியை எதிர்த்து பேசிய ஒரு நாடு டர்க்கி, உங்களுக்கு தெரிந்திருக்கும். துருக்கி வந்து ஐரோப்பாவின் நோயாளி என்று சில வரலாற்று ஆசிரியர்களால் வர்ணிக்கப்படுகிற துருக்கி கடந்த 9 ஆண்டு கால Narendra Modi அரசின் வெளியுறவு கொள்கையில் ஒரு மிகப்பெரிய நெருஞ்சி முள்ளாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகில் பல நாடுகளின் நன்மதிப்பை பெற்று பல நாட்டின் நாடாளுமன்றங்களில் விரும்பி அழைக்கப்படக்கூடிய ஒரு விருந்தினராகவும் பல நாடுகளின் விருதுகளை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராகவும் இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு ஒரு பெரிய சவாலாக, ஒரு நெருஞ்சி முள்ளாக இருப்பது துருக்கி. துருக்கி 370 இந்தியா நீக்கிய பொழுது கடுமையாக அதனை எதிர்த்தது. பல விஷயங்களில் இந்தியாவுக்கு எதிராக CAA போன்ற விஷயங்களில் கூட தொடர்ச்சி அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் மோடி அவர்கள் கடந்த ஆண்டு இதே மாதிரி ஜனவரி பிப்ரவரி காலத்தில் துருக்கியில் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுது துருக்கி கேட்காமலேயே 2 பெரிய விமானங்களில் நிவாரணப் பொருட்களை அனுப்பினார். அதாவது மருத்துவ குழுக்கள், அத்தியாவசிய தேவை மருந்துகள், உணவுப் பொருட்கள், உடைகள் எல்லாத்தையும் அனுப்புனாங்க. அதுக்கு ஆப்ரேஷன் தோஸ்தின்னு பேர் வச்சாங்க. தோஸ்தினா நண்பன், நீ கேட்காமலே நான் கொடுக்குறேன் பாரு. அப்போ சர்வதேச ஊடகங்களில் மோடி ஒரு பெருந்தன்மையான தலைவர், அவர் தன்னை ஆதரிக்கக்கூடிய நாடுகள் அல்ல, தன்னை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர் ஏற்பட்டிருக்கும் பொழுது அந்த நாடு கேட்காமலேயே, அதுவும் ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு 2 மிகப்பெரிய போர் விமானங்களில் பல ஆயிரக்கணக்கான உபகரணங்களையும் மருந்து பொருட்களையும் உணவையும் அனுப்பியிருக்கிறார்கள் பெருமையாக பேசப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகும் துருக்கி அதிபர் மோடி எதிர்ப்பிலும் இந்தியா எதிர்ப்பிலும் உறுதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த துருக்கிக்கு தான் முதல் முறையாக போகிறாரு Maldives அதிபர். அதன் பிறகு ரெண்டாவதாக சீனாவுக்கு போகிறார். சீனாவுக்கு போவது என்பது
இல்லை, அதன் பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போறாரு.
அங்கே 2 பேரும் மீட் பண்ணுறாங்க, மோடியும் அந்த முகமது முய்சுவும் மீட் பண்ணுறாங்க. அது பல நாடுகள் COP28 meeting. அது பல நாடுகளும் சீதோஷ்ண நிலை மாறுபாடு, பருவநிலை மாறுபாடு சம்பந்தமான மீட்டிங். அது பல தலைவர்களும் சந்தித்த மீட்டிங். அவர் ஸ்டேட் விசிட்டாக போனது ஃபஸ்ட்டு வழக்கமாக கடந்த பல ஆண்டுகளாக இந்தியாவுக்கு தான் வருவாங்க. இந்த முறை அவர் ஃபஸ்ட்டு டர்க்கிக்கு போனார், அதுவே ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ். ரெண்டாவது சைனாக்கு போகிறார். சைனாக்கும் இந்தியாவுக்குமான உறவு எப்படின்னு உங்களுக்கு தெரியும். 5 நாட்கள் அங்கே இருக்கார், 38 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. அதன் பிறகு அங்கே இறங்கின பிறகு அவர் என்ன சொல்லுகிறார், ஃபஸ்ட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் Maldives இல் இறங்கினோடனே, எங்களுடைய நாட்டில் எந்த ஒரு துருப்புகள் இருப்பதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நிறைய விஷயங்களில் இந்தியாவிலேருந்து வரக்கூடிய பொருட்களோட இறக்குமதியில் தான் Maldives வாழ்ந்துகிட்டு இருக்குது. எந்த ஒரு நாட்டையும் எங்களுடைய இறக்குமதிக்காக நாங்கள் நம்பி இருக்க மாட்டோம்னு தெளிவாகவே ஆன்டி இந்தியா ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிறார். அந்த பின்புலத்தில் பார்க்கும் பொழுது சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற இருதரப்பு குழுக்கள் இடையிலான பேச்சுவார்த்தையில் அவருடைய அதிபர், Maldives அதிபர், அவருடைய அமைச்சரவை செயலர் இந்திய தரப்பிடம் தெளிவாக மார்ச் 15க்குள் நீங்கள் உங்கள் துருப்புகளை வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியதாக Maldives ஓட அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார். ஆனால் இந்தியா சர்ப்ரைசிங்லி இந்த ஸ்டேட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணவும் இல்லை, ஆதரிக்க எதிர்க்கவும் இல்லை, அப்படியே அமைதியாக இருக்குது. ஸோ
ஆனால் ஜெய்சங்கர் வந்து கருத்து சொல்லியிருக்கார் இல்லையா?
ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீண்ட நேரம் மௌனம் காத்த ஜெய்சங்கர் என்ன சொல்கிறாருன்னா, Politics is politics. Politics is politics. I cannot guarantee that in every country, every day, everybody will support us or agree with us. அரசியல்ன்றது அரசியல். எல்லா நாட்டிலையும் எல்லா நாட்களும் எல்லா நேரத்திலையும் நம்மை ஒருவர் ஆதரிப்பார்கள், நம்முடன் இருப்பார்கள் என்று என்னால் எந்த உறுதிமொழியும் கொடுக்க முடியாது. அடுத்து, but seriously, as a solution, what we have been trying to do in the last 10 years with a lot of success is to build a very strong connect so that though the politics may go up and down, the people of the country, the society generally have good feelings towards India and they understand the importance of having good relations with India. ரொம்ப நைச்சியமான வார்த்தைகள் இது. அதாவது ஒரு தீர்வு என்கின்ற முறையில் கடந்த 10 ஆண்டுகளாக நாங்கள் என்ன முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்? ஜெய்சங்கர் சொல்றார், நாங்கள்லாம் இந்தியா, நாங்கள் என்ன முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஒரு வலுவான உறவை அரசியலுக்கு அப்பாற்பட்டு மக்களுக்குடன் மக்கள், பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட், சமூகத்தோட ஒரு உறவை, நல்லுணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியது, இந்தியாவுடனான ஒரு நல்லுணர்வை ஏற்படுத்தக்கூடியது, அந்த மக்களுடனும் அந்த சமூகத்துடனும் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக and understand the importance of having good relations with India. இதன் மூலம் அந்த மக்களுக்கு இந்தியாவுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பின் பலனை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் டைரெக்டாக மக்களோட பேசுகிறோன்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கிளாஸை பற்றி கவலைப்படாமல், அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட கருத்துக்களை பற்றி கவலைப்படாமல் நாங்கள் மக்களோட தான் பேசுகிறோம்.
அந்த மக்களுக்கு புரியும்னு சொல்றாரு.
லெட் அந்த மக்களுக்கு புரியணும், அந்த மக்களுக்கு புரியுன்றார். ஆட்சியாளர்கள் வேற கருத்தை கொண்டு இருக்காங்க, மக்கள் வேற கருத்தை கொண்டு இருக்காங்கன்றது தான் இந்த கருத்தோட சாராம்சம். இது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஏன்னா ஒரு நாட்டின் மக்கள் தங்கள் அரசியல் தலைவர்களின் மூலம் தான் பேசுவார்கள். எனக்கு உன்னை பிடிக்கல, ஆனால் உன் மக்களோட டைரெக்டாக நீ பேசுறது இறையாண்மைக்கு எதிரானது. பட் இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, ரொம்ப சுகர் கோட்டடாக ஜெய்சங்கர் பேசுகிறார். நாங்கள் மக்களோட மக்களாக பேசுகிறோம், சமூகத்தோட பேசுகிறோம். அதன் மூலம் இந்தியாவோட உறவு உங்களுக்கு எவ்வளோ நன்மை பயக்கக்கூடியது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்னு நாங்கள் சொல்கிறோன்ற அந்த பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்போட எங்களுக்கு உடன்பாடுகள் இல்லை, ஆனால் மக்களோட நாங்கள் பேசுகிறோன்றார் அவர். இது ஒரு கருத்து. அவர் மால்தீவியன் பிரசிடென்ட் என்ன சொல்றாரு? Maldives is not in backyard of any particular, எந்த நாட்டின் கொல்லைப்புறத்திலும் நாங்கள் இல்லை. And emphasize the ongoing efforts to return dependence on procuring essential commodities single nation. ஒரு நாட்டை நம்பி எங்களுடைய இறக்குமதிகள் இருப்பதை நாங்கள் இனிமேல் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. எனவே இது என்னென்ன ஃபிலிக்ஸ், எங்கே சிக்கல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, மோடி அரசு தன்னுடைய நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட்ன்ற அந்த கொள்கையில் பெரிய அளவில் தோற்று இருக்கிறது. சுதந்திர இந்திய வரலாறில் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து மன்மோகன் சிங் காலம் வரையில், வாஜ்பாய் காலம் உட்பட அண்டை நாடுகள், குறிப்பாக இத்தனை அண்டை நாடுகள், சார்க் நாடுகள் அத்தனையுமே நமக்கு எதிராக திரும்பி நிற்கக்கூடிய சூழல் இதுவரை வந்ததில்லை, இப்பொழுது வந்திருக்கிறது. ஒரு நாட்டோட அரசு அது எவ்வளவு குட்டி நாடாக இருந்தாலும் நம்முடைய துருப்புகள் அங்கே இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை என்றால் நாம் அங்கே இருக்க முடியாது. இந்த சிக்கல் உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நான் நம்புகிறேன். 1990ல் IPKF ஸ்ரீலங்காலேருந்து வாபஸ் வாங்கணும், வெளியில் போகணும்னு அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும், 1987 ஜூலை 29 அன்றைய இலங்கை அதிபர் ஜெயவர்தனாவுக்கும் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் இந்திய இலங்கை அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக IPKF, Indian peace keeping force, இந்திய அமைதிப்படை அங்கே போனது. அதன் பிறகு நடந்தது என்னன்னு தெரியும். அங்கே இலங்கை தமிழர்கள் பலர் கொல்லப்பட்டார்கள். நம்முடைய வீரர்கள் ஒரு 3000 பேர் கொல்லப்பட்டார்கள். ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, ராஜீவ்காந்தியோட கடைசி காலத்தில் 89 அவர் பதவி இறங்கத்துக்கு 4 மாதம் 5 மாதம் முன்னால் இலங்கை அரசு விடுதலை புலிகள் 2 பேருமே IPKF வெளியில் போனாங்க. இது எங்கள் நாட்டு பிரச்சனை, நீ ஏன் உள்ளே வரேன்னாங்க. எந்த இலங்கை கேட்டுக்கொண்டு IPKF உள்ளே போனதோ அந்த IPKF வெளியில் போக சொன்னாங்க. ராஜீவ்காந்தி இருந்த வரையில் அந்த முடிவு எடுக்கப்படவில்லை. 89 நவம்பரில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு VP Singh பிரதமரான பிறகு 90ஆம் ஆண்டு, I think என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால் மே ஜூன் மாதங்களில் IPKF விலக்கி கொள்ளப்பட்டது. சென்னையில் துறைமுகத்தில் வந்து இறங்கினாங்க. அப்போ கலைஞர் முதலமைச்சராக அந்த IPKF வரவேற்க கூட போகல. என் சாதிக்காரர்கள் 5000 பேரை கொண்ட இராணுவத்தை நான் ஏன் வரவேற்க போக வேண்டும் அவர் பேசினதெல்லாம் பெரிய பிரச்சனையாச்சு. பிற்காலத்தில் வந்து சந்திரசேகர் கவர்மெண்ட் அவரை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு அவையெல்லாம் கூட காரணங்களாக அமைந்தது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இன்னொரு நாட்டில் நம்முடைய இராணுவம், அந்த நாட்டின் அரசு, அந்த அரசு, அந்த அதிபர், அந்த கவர்மெண்ட் வந்து வெளியில் போகணுன்னு சொன்னால் நீண்ட நாட்கள் அங்கே இருக்க முடியாது. இது ஒரு சிக்கல். ஆனால் இதை எப்படி பார்க்கணுன்னா, 9.5 ஆண்டு கால மோடி அரசின் வெளியுறவு கொள்கையின் மிகப்பெரிய தோல்விதான் மாலத்தீவுகளோட நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு தேசம், 140 கோடி மக்களை கொண்டிருக்கக்கூடிய பரந்து விரிந்த இந்த தேசம், உலகின் வளர்ந்து வரக்கூடிய வல்லரசு, ஒரு குட்டி நாடு, மயிலாப்பூர் சைஸ் தான் அந்த நாடு. அந்த நாட்டுடன் இப்படி சண்டை போடுவது என்பதும் விமர்சனத்திற்குள்ளாவதும் இந்தியாவின் நற்பெயருக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவில் களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்தியா Maldives ஐ இழந்ததுன்னா அது இந்தியாவோட டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி, அதாவது வந்து இந்தியாவோட லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் நீண்டகால நலன்களுக்கு எதிராக போய் முடியும். ஏன்னா சீனா வந்து அங்கே மிகப்பெரிய அளவில் கால் பதிப்பதற்கான காரணங்கள் இருக்கின்றன.
இல்லை, அதான் சீனாவை நம்பித்தான் இலங்கை பல விஷயங்களை செஞ்சாங்க. சீனா வந்து பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இலங்கையில் அவங்க செஞ்சுருந்தாங்க.
எஸ் எஸ்
ஆனால் அதற்கு பிறகு இலங்கை வந்து பல விஷயங்களை அடி வாங்கினாங்க.
எஸ்
அதன் பிறகு கூட சமீபமாக வந்து இந்தியா கூட ஒரு நல்லுறவு ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.
எஸ்.
அப்போ மாலத்தீவும் ஒரு தவறான முடிவை எடுக்கிறாங்க, சீனாவை நம்பி இறங்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தும் பேசப்படுது.
இல்லை, உண்மை, அந்த கருத்து உண்மை. ஆனால் இதை நீங்கள் வந்து மாலத்தீவோட கண்ணோட்டங்கள்லேருந்து பார்க்கும்பொழுது அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி அவங்க முடிவு.
அது அவங்க முடிவு.
இந்தியா தன்னுடைய வெளியுறவு கொள்கையை தேர்ந்தெடுப்பதற்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அந்த மாதிரி மாலத்தீவும் தன்னுடைய வெளியுறவு கொள்கையை தேர்ந்தெடுப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. சீனாவை நம்பி போனால், அதாவது டெட் டிப்ளமசின்வாங்க சீனாக்கள், கடன் கொடுத்து வலையில் வீழ்த்துவது தான் டெட் டிப்ளமசி, கடன் கொடுத்து நாசம் பண்ணுறது. அப்படி தான் இலங்கையை நாசம் பண்ணாங்க.
அந்த மாதிரி மால்தீவ்ஸையும் அவங்க லாஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றாங்க. அப்படி தான் அவங்க பிடிக்க போகிறான்றாங்க. ஆனால் Maldives வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா சீனாவுக்கு இருக்குது. அவன் நிறைய காசை Maldives கொடுத்து தான் பக்கம் ஏன் இழுக்கிறான்னு கேட்டிங்கன்னா, மால்தீவ்ஸ்குள்ளே இந்தியாவோட மேலாதிக்கம் அதிகமாவது சீனாவின் நீண்டகால கொள்கைகளுக்கு ஆபத்தானது என்று Maldives சீனா உண்மையிலேயே அஞ்சுகிறது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து அங்கே பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, 88 வீரர்கள் அங்கே இருக்காங்க. ஒரு சின்ன கண்டின்ஜென்ட், லெஸ் தென் 100. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க மால்தீவ்ஸ்னால், அவங்களோட கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் வந்து இந்தியா வந்து அங்கே தன்னோட நேவல் பேஸை வைக்க போகுது. ஏன்னா இது அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையுமே அவங்க வந்து தன்னோட நேவல் பேஸை வச்சுருப்பாங்க. இந்தோனேசியா மாதிரி இடத்துல, சவுத் கொரியாவில், அந்த மாதிரி அங்கே வந்து இந்தியா தன்னுடைய நேவல் பேஸை வைக்க போகுதுன்றது சீனாவுக்கு இருக்கக்கூடிய அச்சம். சீனா இதை ஏன் ரொம்ப அதிகமாக மால்தீவ்ஸுக்கிட்ட முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்குதுன்னா, சீனாவோட எரிபொருள் தேவை இருக்கு இல்லையா, எனர்ஜி, பெட்ரோலியம் அண்ட் டீசல், அது வந்து அவங்க கடல் மார்க்கமாக கொண்டு வரக்கூடியதில் கிட்டத்தட்ட வந்து ரஃப்லி 60 to 80%ன்றாங்க. அது வந்து அந்த பிராந்தியம் வழியாக தான் போகுது. ஸோ எந்த ஒரு வளர்ந்த நாடுமே முக்கியமாக தன்னோட எனர்ஜி செக்யூரிட்டியை பற்றி கவலைப்படும். அதுதானே பேஸ் எல்லாத்துக்குமே. உங்களுக்கு வந்து பெட்ரோல் தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பேஸ். ஸோ இந்த 60 to 80% of China's energy security, 60லேருந்து 80% சீனாவின் எரிபொருள் தேவைகள் கடல் மார்க்கமாக சீ ரூட்டில் உங்களுக்கு வந்து அங்கே தான் உள்ளே வருது. ஸோ மால்தீவ்ஸில் வந்து அப்போ தன்னோட ஹோல்டு அதிகமாக இருக்கிறதுக்கு, ஏன்னா பாலிசி மேக்கர்ஸ், கொள்கை வகுப்பாளர்கள் வந்து எப்படி யோசிப்பாங்கன்னா, இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு மறுநாள் யோசிக்க மாட்டோம். அடுத்த 10 வருஷத்துக்கு, அடுத்த 20 வருஷத்துக்கு, அதுவும் வல்லரசாக இருக்கக்கூடிய நாடுகள், வல்லரசாக வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு, அடுத்த 20 ஆண்டுகளுக்கு, அடுத்த 50 ஆண்டுகளுக்கு தன்னோட எனர்ஜி செக்யூரிட்டியை பற்றி யோசிக்கும் போது இந்தியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் மால்தீவ்ஸில் வருதுன்றது நமக்கு ஒரு கவுண்டர் செக்காக வந்துரும்னு அவங்க பயப்படுறாங்க. அதனால தான் மால்தீவ்ஸும் அவங்க தான் பக்கம் இழுக்கிறாங்கன்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் சீனாவோட ஆக்கிரமிப்பு என்பது அதிகமாயிட்டு இருக்கு. இந்தியாவும் மால்தீவ்ஸில் தன்னுடைய துருப்புகளை வைக்கிறது எதுக்குன்னா சைனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான். இப்போ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கடந்த 10 ஆண்டுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம், நேபாளில் அதிகம், பூட்டானில் அதிகம், பங்களாதேஷில் பெரிய அளவில் இல்லை, பாகிஸ்தான் சொல்லவே தேவையில்லை, சைனா பக்கம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது மால்தீவ்ஸையும் நம்ம இழந்துட்டோம்னா நமக்கு சிக்கல்ன்றது தான் இந்தியாவோட பாலிசி. ப்ரிசைஸ்லி அதுதான் அவங்களோட பாலிசி. ஸோ இதில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் சொல்யூஷன் எதுவும் கிடையாது, கிவ் அண்ட் டேக்கில் தான் இது நகர முடியும். ஸோ இது இவ்வளோ சொல்லக்கூடிய அதே நேரத்தில் கடந்த காலங்களில் வாஜ்பாய் காலத்தில், மன்மோகன் சிங் காலத்தில் இல்லாத சிக்கல் வந்தது எதனாலனா, அதிகப்படியாக Maldives விஷயத்தில் இந்தியா மூக்கை நுழைத்தது தான் இந்த சிக்கலுக்கு காரணம். சைனா பக்கம் தள்ளிவிட்டதே இந்தியா தான். ஏன்னா பெரும்பாலான கட்சிகள் சீனா பக்கம் போக விரும்பலை. வேறஸ் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலையும் வாஜ்பாய் ஆட்சி காலத்திலையும் அந்த 86 உமா மகேஸ்வரன் இன்சிடென்ட்டுக்கு பிறகு இந்தியா சொல்படி கேட்டு தான் Maldives நடந்துகிட்டு இருந்தது. யார் ஆட்சி காலத்திலையும், நரசிம்மராவ் காலம், ஐகே குஜரால், தேவேகவுடா, வாஜ்பாய் காலம், மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில். அது எப்படி மாறுதுன்னா, அதிகப்படியாக அவர்களுடைய விவகாரத்தில் நாம் தலையிட்டு அவர்கள் கைகளை நாம் முறுக்கியதால் அவர்கள் இது சுயமரியாதைக்கான இழுக்கு என்று கருதி அந்த பக்கம் நகர்ந்தார்கள் என்றும் ஒரு policy. That's one school of thought. எப்படி பார்த்தாலும் ஒரு சிறிய நாடு இந்தியாவுக்கு எதிராக இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய, உலகமே அச்சுறுத்தலாக பார்க்கக்கூடிய சீனாவின் பக்கம் சாய்வது என்பது இந்தியாவின் வெளியுறவு கொள்கைக்கு மிக மிக ஆபத்தானது. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
இல்லை, மாலத்தீவினுடனான அந்த உறவு வந்து சரியா இல்லை அப்படின்றது காரணம் இப்போது இருக்கிற அதிபர் முகமது முய்சு வந்து இந்தியாவுக்கு எதிரான மனநிலையோடு இருக்கிறாரா, இல்லை வந்து மோடிக்கு எதிரான மனநிலையோடு இருக்கிறாரா?
சைனீஸ் சப்போர்ட்,
அதை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது
ஏன்னா சிறுபான்மையினருக்கு எதிரான நிலைப்பாடுகளை இந்தியா எடுக்குது, இந்திய அரசு எடுக்குதுன்ற ஒரு கருத்து இருக்கு.
அதுவும் ஒரு காரணம். இப்போ இந்த தனிப்பட்ட முறையில் இந்த அதிபர் முகமது மைசுவை அவர் தனிப்பட்ட முறையில் மோடிக்கு எதிரானவர், ஆதரவானவர் என்று சொல்லுவது தவறானது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மக்கள் கூட்டத்தின் பிரதிநிதி அவர் இருக்கார், அந்த கருத்தின் பிரதிநிதி அவர், ஒரு தனிநபர் அல்ல. அவர் வந்து ஆல் அலாங் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்க எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். அவங்க எல்லாருமே வந்து ப்ரோ இந்தியாவாக தான் இருந்திருக்காங்க. ப்ரோ இந்தியாவாக இருந்தவங்க 9 வருஷத்தில் ஆன்டி இந்தியாவாக மாறுறாங்கன்னா அதுக்கு காரணம் மோடி அரசின் கொள்கைகள் மிக முக்கியமான காரணம். ரெண்டு விஷயம். ஒன்று, அவங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை அழிக்கிற மாதிரி ஏகப்பட்ட காரியங்களை மோடி அரசு செய்தது. ரெண்டாவது தான் இந்தியாவுக்குள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை. இந்தியாவுக்குள்ள இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை முதல் காரணம் கிடையாது. வேறஸ் அந்த நாட்டோட சுய மரியாதையை சுரண்டி பார்க்குற, சீண்டி பார்க்குற வேலையை மோடி அரசு செய்ததான் இதற்கு காரணம். இதுக்கு முன்னால் 2 நாடுகளில் இந்தியாவுக்கு அந்த பிரச்சனை வந்தது. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 2015 இலங்கைக்கும் நேபாளத்துக்கும் இந்தியாவோட ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. என்னத்தை பேசினார்னா அமித்ஷா 2015 ஒரு BJP பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது மோடி 1.0ல், அப்போ ஒரு ஹோம் மினிஸ்டர் இல்லை, BJP பிரசிடென்ட்டு. BJP வடகிழக்கில் ஜெயிச்சப்ப இங்கே ஜெயிச்சா பத்தாது, வடகிழக்கில் நம்ம இலங்கையையும் நேபாளத்திலையும் ஜெயிக்கணும்னு ஒரு வார்த்தையை விட்டார். அது பெரிய பிரச்சனையாகி பெரிய டிப்ளமாட்டிக் அதாவது ராஜதந்திர சிக்கலாக உருவெடுத்தது. எந்த அளவுக்குன்னா நேபாளத்தில் அமித்ஷாவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக பெரிய ஊர்வலம் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய நேபாளி மக்கள், நேபாளத்துக்கான இந்திய தூதர் வரவழைக்கப்பட்டு டிமார்க்கேன்வாங்க, நேபாள அரசால் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. ரெண்டாவது, இலங்கையில் அந்த அளவுக்கு பிரச்சனை போகாமல் ப்ரோ இந்தியா கவர்மெண்ட் இருந்ததுனால தப்பிச்சுக்கிச்சு.
நான் ஏன் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் செய்யாத அண்டை நாடுகளோட உறவை நாசம் பண்ணுற காரியத்தை மோடி கவர்மெண்ட் பண்ணிச்சுன்றதுக்கு இது மூணாவது உதாரணம். நாலாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாருமே கண்டனம் தெரிவித்தாங்க. புதிய நாடாளுமன்ற கட்டடம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இந்திய வரைபடம், அந்த முரல்னு வாங்க ஓவியம், அது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருக்குது. அகண்ட பாரதம்,
ஆமா ஆமா.
அது ஒரு சிக்கலாக உங்களுக்கு தெரியும், ஞாபகம் இருக்கு இல்லையா? பிரச்சனையாகவே வந்தது. எப்படி உன் நாட்டில் வந்து என் நாட்டோட மேப்பை போடுவேன்னு. இல்லை இல்லை, இது நாங்கள் வந்து அது ஒரு ஓவியம்னு சால்ஜாப் சொன்னாங்க. இந்த புத்தி இருக்குல்ல, இது அகண்ட பாரதன்ற புத்தி, அதோட விளைவு தான் இது எல்லாமே. ஆகவே குட்டி குட்டி நாடுகளை கூட இந்தியாவுக்கு எதிராளி, இந்தியாவுக்கு எதிரிகளாக மாறியதற்கு காரணம், சீனாவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்ததற்கு காரணம் மோடி அரசின் தொலைநோக்கு பார்வை இல்லாத குறுகிய பார்வை கொண்ட ஹிந்துத்வா வெறி கொண்ட அகண்ட பாரதம் என்ற கான்செப்டை அடிப்படையாக கொண்ட நடைமுறைக்கு ஒவ்வாத இந்தியாவுக்கு பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடிய வெளியுறவு கொள்கை தான். பெயருக்கு நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட்னு வச்சார் மோடி, அண்டை நாட்டு தான் முதல் உறவுன்னு. முதல் பதவியேற்ப சார்க் நாடுகளை அழைத்து செய்தார். ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சுதந்திர இந்திய வரலாறுல இல்லாத அளவுக்கு அனைத்து அண்டை நாடுகளையும் நாம் பகைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறோம். அதில் லேட்டஸ்ட் அடிஷன் தான் Maldives.
சாகசத்தை விரும்புகிறவர்கள் லட்சத்தீவை தேர்ந்தெடுக்கலாம்னு பிரதமர் மோடி சொல்றார் இல்லையா, அது மாலத்தீவுக்கு எதிரானதா?
அதாவது ஒரு குட்டி நாடு நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்ம பெரிய அதாவது வந்து பரந்த மனப்பான்மையோடு நடந்துக்கணும். லட்சத்தீப்புன்றது நம்ம நாட்டோட ஒரு பகுதி, Maldives ன்றது இன்னொரு அண்டை நாடு. லட்சத்தீப்பை பற்றி மோடி பேசினதுன்றது எப்படி புரிந்து கொள்ளப்பட்டதுன்றது நமக்கு தெரியும். Maldives உக்கு போக வேண்டிய சுற்றுலா பயணியெல்லாம் இங்கே வாடான்றாங்க. இவங்க பேசுகிற மாதிரி நம்மளை மட்டும் நம்பி Maldives இல்லை. Maldives ஓட மெயின் ரெவின்யூ டூரிசம். ஆனால் டூரிசத்தில் இந்தியாவோட பங்களிப்பு 11%. இவங்க நினைக்கிற மாதிரி 70% 80%லாம் கிடையாது. ஒரு சிறிய நாட்டை பரந்த மனப்பான்மையோட அணுக வேண்டிய இந்தியா பெரிய அண்ணன் மனப்பான்மையோட அணுகியதன் விளைவு, அப்புறம் சங்கிகளை விட்டு சோஷியல் மீடியாவில் வந்து எவ்வளவு தூரம் அவலமாக செய்திகளை போட முடியுமோ போட வச்சது, Maldives உக்கு எதிராக கருத்துக்களை பரப்ப விட்டது, சினிமாக்காரங்களை கூத்தாடிங்களை வச்சு பேச வச்சது, சிஐஏ மாதிரி கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி மாதிரி தொழில் கூட்டமைப்புகளை வச்சு Maldives க்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விட்டதெல்லாம் வந்து அபத்தமானது, அருவருக்கத்தக்கது. ஒரு பெரிய நாடு இப்படியெல்லாம் நடந்து கொள்ள முடியாது. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அந்த சிறிய நாட்டுக்குள்ள ஏற்கனவே அது நம்மளோட நட்பு நாடு, சமீபத்தில் அது மாறி இருக்குது. ஏற்கனவே அங்கே ஆன்டி இண்டியா ஃபீலிங்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஒரு 140 கோடி மக்களின் தலைவர், இந்தியா உலகின் முக்கியமான நாடுகளில் ஒன்று, வளர்ந்து வரும் வல்லரசு, ஒரு குட்டி நாட்டுக்கு எதிராக இப்படி பேசுவது என்பது அருவருக்கத்தக்கது. ஏன்னா நஷ்டம் இந்தியாவுக்கு தான். ஏன்னா இன்றைய உலகமே கண்டைன் சைனா பாலிசியில தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்தியா பண்ணக்கூடிய பல அட்டூழியங்களுக்கு எதிராக அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும், குறிப்பாக ஐரோப்பிய யூனியன் போன்றவை இந்தியாவை ஆதரிப்பதற்கு காரணம் சீனாவுக்கு எதிராக இந்தியாவை கொம்பு சீவி விடுவதன் மூலம்தான் சீனாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த முடியும் என்பது. அப்படி இருக்கும்போது அந்த சீனா கால் பதிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய அண்டை நாடுகளை ஒவ்வொன்றாக நாம் சீனாவிடம் தாரை வார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு பெரிய ராஜதந்திர பெரும் பிழையைத்தான் தான் வகிக்கக்கூடிய பதவியின் மாண்பை பற்றி கூட கவலைப்படாமல் இந்திய பிரதமர் Narendra Modi செய்தார். இது மிக மிக துரதிருஷ்டவசமானது. இதில் என்ன கொடுமைன்னா, இத்தகைய பிழைகளை சுட்டிக்காட்டக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகளும் இங்கு பேசவில்லை, ஊடகங்களும் எழுதவில்லை. இது ஏதோ இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸுக்குமான இடையிலான பிரச்சனையாக கொம்பு செய்து விடுகிறார்கள். ரொம்ப ரொம்ப குட்டி நாடு, ரொம்ப குட்டி நாடு. அவங்கள வந்து நான் தான் சொல்லேன், 1986 அந்த நாடை வந்து உமா மகேஸ்வரன் கிட்ட இருந்து சில படகுகளில் போய் அந்த நாட்டை கேப்சர் பண்ணார். அப்போ அந்த நாடை யார்? உமா மகேஸ்வரன். அப்போ 2 போர் விமானங்களை அனுப்பி அவர்களை மீட்டு கொடுத்தது, அங்கே Maldives ஓட இறையாண்மையை காப்பாற்றியது. இன்றைக்கும் அது தனியாக ஒரு சுதந்திர நாடாக ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் உறுப்பினராக இருக்கா காரணம்னா அது இந்தியா தான். அது ராஜீவ்காந்தி பண்ணது. அப்படிப்பட்ட ஒரு நாடை நம்ம வந்து இன்னைக்கு சீனா பக்கம் தள்ளி விடுகிறோம் என்பது மோடி அரசின் மிகப்பெரிய பெரும் பிழை. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து அந்த அதிபர் Mohamed Muizzu anti India stand எடுக்கிறதுக்கு காரணம் இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளா அல்லது ஓவராலாகவே இந்தியாவோட ஆட்டிடியூடானா? ஓவராலாக இந்தியாவோட ஆட்டிடியூட். தான் காலுக்கு கீழே Maldives ஐ உட்கார வைக்கணும்னு நினைச்ச மோடி அரசின் மூர்க்கத்தனமான, அடாவடியான, அகம்பாவமான அந்த அணுகுமுறை தான், அராஜகமான அணுகுமுறை தான் இன்றைக்கு அவர்களை சீனா பக்கம் உந்தி தள்ளி இருக்கிறது. இதுதான் உண்மை.
நன்றி சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.